யாரையும் பத்தி எடை போடக்கூடிய வேலை நம்மளுடைய வேலையே கிடையாது. எந்த மனிதரை பற்றியும் எடை போடக்கூடிய வேலை நம்மளுடைய வேலை கிடையாது. ஒரு ஒரு ஆத்மாவும் அது எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டதோ அதற்காக வேண்டி அது தயாரிப்பு செய்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அந்த ஆத்மா எதை தயாரித்ததோ எதை சேகரித்ததோ அதை பற்றி அது விசாரிக்கப்படும். அந்த ஆத்மா பதில் சொல்லி, அந்த மனிதர் பதில் சொல்லுவார். ஒரு மனிதர் தவறு செய்கிறார் என்று சொன்னா அந்த மனிதர் செய்யக்கூடிய தவறை தான் வெறுக்க வேண்டுமே தவிர அந்த மனிதரை வெறுத்து விடாது.
بسم الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقولوا قولا سديدا. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மாவுடைய தினத்தில் இமாம் மிம்பரில் ஏறி உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது நீ உனது அருகில் இருப்பவரை பார்த்து வாயை மூடு என்று சொன்னால் நீரும் வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டீர் என்கின்ற அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய பொன்மொழியை ஞாபகப்படுத்தியவனாக இந்த உரையை முழுமையான முறையில கேட்டு அதனுடைய நற்பலன்களை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருளை பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த உலகத்துல நம்மளை படைத்து இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை வகுத்து கொடுத்து யார் அப்படி வாழ்கிறார்களோ அவர்களுக்கான ஒரு பரிசையும் வைத்திருக்கின்றார். இந்த வாழ்க்கையில நான் நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக ஒரு நியாய தீர்ப்பு நாள் என்கின்ற ஒரு தீர்ப்பு நாளையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றார். இந்த உலகத்துல நாம எப்படி நடக்கணும், எப்படி செய்யணும், எப்படி இருக்கணும் என்பதை பத்தி விசாரிக்கிறதுக்கு ஒரு நாள் இருக்கிறது. எல்லா மனிதர்களும் அதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாளை நிச்சயமாக சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்.
இப்ப பேசுவதற்கான விஷயம் என்னன்னா, அல்லாஹ் ஒரு நாளை ஏற்படுத்தியிருக்கின்றான். நியாய தீர்ப்பு நாள் என்கின்ற ஒரு தீர்ப்பு நாளை ஏற்படுத்தியிருக்கின்றார் விசாரிப்பதற்காக. ஆனால் இன்று மனிதர்கள் அல்லாஹ் எந்த நாளை ஏற்படுத்தியிருக்கின்றானோ, எதை விசாரிக்க இருக்கின்றானோ, எதை முடிவு செய்ய இருக்கின்றானோ, அல்லாஹ்வுடைய முடிவுகளை இன்று மனிதர்களே எடுப்பதை இன்று நாம பார்க்கணும். இவன் அப்படி, இவன் அப்படி, இவன் அந்த மாதிரி, இந்த மாதிரி என்பதை போன்று மனிதர்களை பற்றி அல்லாஹ் எடுக்கக்கூடிய முடிவுகளை மனிதர்கள் எடுப்பதை பார்க்கணும். அதனாலதான் இன்னைக்கு தலைப்பை எடுத்திருக்கிறது என்னன்னா, யாரையும் கேவலமாக கருத வேண்டாம், யாரையும் நினைக்க வேண்டாம். உள்ளம் என்னைக்குமே அழகா இருக்கணும். இஸ்லாம் அதுதான் விரும்புது. அல்லாஹ்வுடைய தூதரனுடைய சபையில அப்துல்லா என்கின்ற ஒரு மனிதர் இருந்தார். அவர் சிரித்து பேசக்கூடியவராக இருப்பார். அவர் சில நேரத்துல பேசுறதை கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சிரிப்பார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதரனுடைய சபையில நெருக்கமாக இருந்த ஒரு மனிதராக இருந்தார் அந்த அப்துல்லா என்கின்றவர். அவரை அந்த மக்கள் ஹிமார், கழுதை என்பதாக அழைப்பார்கள். என்னன்னா அவருடைய குரல் அந்த மாதிரி இருக்கும் என்பதற்காக. இந்த அப்துல்லா என்கின்ற மனிதர் என்ன பண்றாருன்னா, மது அருந்தி விடுகின்றார். இஸ்லாமிய அரசாங்கம் பிரகாரம் மது அருந்தினால் கசையடி கொடுக்கப்பட வேண்டும். இந்த அப்துல்லா கொண்டு வரப்படுகிறார், கசையடி கொடுக்கப்படுகிறார் மது அருந்தின குற்றத்திற்காக. திரும்பி கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அவர் மது அருந்துகிறார், மறுபடியும் கொண்டு வரப்படுகின்றார், மறுபடியும் கசையடி கொடுக்கப்படுகிறார், மறுபடியும் மது அருந்துகிறார், மறுபடியும் கொண்டு வரப்படுகின்றார், மறுபடியும் அவர் கசையடி கொடுக்கப்படுகிறார். இதே மாதிரி தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்த்து கொண்டே இருந்த ஒரு நபித்தோழர் மனிதர் அவரை கொண்டு வரும்போது என்ன சொல்றாருன்னா, இவருக்கு என்ன நேர்ந்தது, இவர் எத்தனை முறைதான் இவர் மீண்டும் மீண்டும் இங்கே கொண்டு வரப்படுவார், மனுஷனை ஒரு தடவை கசையடி கடிச்சு திருந்தன பாடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இவர் எத்தனை முறைதான் மீண்டும் மீண்டும் இவர் இங்கே கொண்டு வரப்படுவார், அல்லாஹ்வுடைய சாபம் இவர் மீது இறங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறார். சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை உடனே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்கள் அவ்வாறு சொல்லாதீர்கள். எப்படி அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் என்பதற்காக அல்லாஹ் சபிக்கட்டும் என்பதாக நீங்கள் சொல்லாதீர்கள். ஏனெனில் நான் அறிந்தவரை அப்துல்லா இவர் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் இவர் நேசிக்கக்கூடியவராகவே இருக்கிறார். சொல்லாதீங்கிறான். அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் சொல்லாதீங்கிறான். ஏன்னா இவர் அல்லாஹ்வை நேசிக்கிறார், அவனுடைய தூதரை நேசிக்கிறார். இவருடைய முடிவு என்ன என்பது அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது. அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து நீங்கள் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் என்று சொல்லாதீர்கள்.
ரசூலுல்லாஹ்வுடைய சபையில ஒரு பெண்மணி வராங்க, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் புரிந்துட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்க. ரசூலுல்லாஹ் உடனே கேட்கிறாங்க, அவங்க வயிற்றுல குழந்தை வளருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அந்த குழந்தையை பெத்ததுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பெண்மணி குழந்தையை பெத்துட்டு தூக்கிட்டு வராங்க. யா ரசூலல்லாஹ், தண்டனை கொடுங்க, விபச்சாரம் செய்ததற்கு கல்லெறி தண்டனை, சாகும் வரை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொல்றாங்க, இந்த பெண் இந்த குழந்தைக்கு பால் குடி மறந்ததுக்கு அப்புறம் நீ கொண்டு வா. 2 வருஷ காலம் பால் குடி மறந்ததுக்கு அப்புறம் திரும்பி கொண்டு வராங்க. கருவுற்றது 1 வருஷம், பால் குடி 2 வருஷம், கிட்டத்தட்ட 3 வருஷம் ஓடிடும். அதுக்கப்புறமா அந்த பெண்மணி வராங்க, விபச்சாரம் செய்த குற்றத்திற்காக. அந்த பெண்மணியா வராங்க, இழுத்து வரப்படவில்லை. கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், அந்த குழந்தை பால் குடியை மறந்து விட்டது சொல்ல பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த குழந்தையை வேறு ஒரு தோரட்ட பொறுப்பாக ஒப்படைத்து விட்டு அந்த பெண்மணிக்கு கல்லறி தண்டனையை அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அவர்களுக்கு கல்லறி தண்டனை நிறைவேற்றப்படுகின்றது. கல்லறி தண்டனை நிறைவேற்றப்படும் பொழுது அந்த பெண்மணியுடைய ஒரு இரத்த துளி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆடையிலே பட்டு விடுகின்றது. உடனே காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா மூஞ்ச சுளிக்கிறார். ஒரு விபச்சாரியினுடைய ரத்தம் வந்து நம்முடைய ஆடையில பட்டுருச்சு அப்படின்னு மூஞ்ச சுளிக்கிறார். பார்த்தோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவ்வளவு கோபம் வந்துருச்சு. காலித் அவர்கள் வந்து முகத்தை சுளிச்ச உடனே, காலிதே, இன்று இந்த பெண்மணி பெற்றிருக்கக்கூடிய பாவ மன்னிப்பை இந்த மதீனாவில் உள்ள 70 நபர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தால் அந்த 70 நபர்களும் இன்று சொர்க்கம் போவார். அப்படிப்பட்ட பாவ மன்னிப்பை இவள் பெற்றிருக்கிறார். சுசுலாசன் சொல்றாங்க, இவள் வாங்கியிருக்கக்கூடிய இந்த பாவ மன்னிப்பை 70 பேருக்கு பங்கிட்டு கொடுத்தார், 70 பேரும் சொர்க்கம் போயிடுவாங்க. நம்ம பார்வையில விபச்சாரி, அல்லாஹ்வுடைய பார்வையில இதுதான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் எதை முடிவு செய்ய இருக்கின்றானோ அதை நாம முடிவு செய்ய வேண்டாம். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களுடைய சமுதாயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி காமிக்கின்றார். 2 பேர், ஒருத்தர் மார்க்க அறிஞர், அவருடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். இவர் அந்த நண்பரை சந்திப்பதற்காக போகக்கூடிய நேரத்துல அந்த நண்பர் ஏதோ ஒரு தீமை செய்யக்கூடியவராகவே இருந்தார். இவர் போய் அந்த நண்பர்கிட்ட வந்து நல்லதை எடுத்து சொல்வார், ஏப்பா அப்படி தப்பு பண்ற, செய்யாதப்பா, போவாத போறாங்க. இவர் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தார், தப்பு இல்லை, தீமையை கண்டால் கையால் தடுக்க வேண்டும், நாவால் தடுக்க வேண்டும், மனதால் எதிர்த்து ஒதுங்க வேண்டும். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு நண்பனாவான், சகோதரனாவான், அவன் அவனுடைய தீமையிலிருந்து காக்க வேண்டும். இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. ஆனா அவர் சொன்னது தப்பு இல்லை, அவர் சொன்னது 100% சரியான விஷயம், தீமையை தடுத்தது சரியான விஷயம்.
இந்த நண்பர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு அளவுக்கு மேல போகும்போது அல்லாஹ் உன்னை என் மீது கண்காணிப்பாளனாக ஆக்கவில்லை, நீ ஒன்ன எனக்கு கண்காணிப்பாளன் கிடையாது, நான் அல்லாட்ட நான் பேசிக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன், உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இந்த மார்க்க அறிஞருக்கு கோபம் வந்தது. கோபம் வந்து என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான், நீ நரகத்துக்கு தான் போவாய் என்பதாக அவர் சொல்லிவிடுகின்றார். அல்லாஹ் அந்த இருவரையும் மூத்தாக்குகிறான், இருவரையும் எழுப்புகிறான். நான் முடிவு செய்ய வேண்டிய விஷயத்தில், என்னுடைய விஷயத்தில், என்னுடைய அதிகாரத்தில் முடிவெடுத்தவன் யார்? கூப்பிடுறான் அல்லாஹ். அந்த மார்க்க அறிஞரை பார்த்து அல்லாஹ் சொல்ற, என்னுடைய விஷயத்தில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு கொடுத்தது யார்? யார சொர்க்கத்திற்கு அனுப்பணும், யார நரகத்துக்கு அனுப்பணும், ஏன் முடிவுல இருக்கிறது, அந்த அதிகாரத்தை கொடுத்தது உனக்கு யார் என்று அல்லாஹ் அந்த மார்க்க அறிஞரை நரகத்துக்கு அனுப்பினான், அந்த பாவம் செய்த அந்த மனிதரை சொர்க்கத்துக்கு அனுப்பினான் என்கின்ற ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு வார்த்தை அந்த மார்க்க அறிஞருடைய உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கை இரண்டையும் நாசமாக்கி விட்டது. ஒரு வார்த்தை சொன்னது தப்பு இல்லை, நன்மை ஏவி தீமையை தடுக்கிறதுக்காக எடுத்து சொன்னது தப்பு இல்லை. ஆனா அங்க அல்லாஹ்வுடைய விஷயத்தை கையில இருக்கிறது தான் தப்பு. யார் எங்க போவா, என்ன பண்ணுவா, என்ன செய்வா, முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடையாது. அன்பிற்கினிய சகோதர சகோதரி, இஸ்லாம் இதுதான் வலியுறுத்துது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, நான் யாருடைய உள்ளத்தை பிளந்து பார்ப்பதற்கும் வயிற்றை கிழித்து பார்ப்பதற்கும் நான் அனுப்பப்படவில்லை. இதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாரு உள்ளத்துல இவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன நினைக்கிறான், இவன் சுத்தமா அவன் சுத்தமா, யாருடைய உள்ளத்தையும் கிழித்து பார்ப்பதற்கு நான் அனுப்பப்படவில்லை, என் வேலை கிடையாது. எல்லார் மேலையும் நல்ல அபிப்பிராயம் வைப்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய பழக்கம். அது அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. சொல்றாங்க, இந்த பகுதியாக வரக்கூடிய ஒரு மனித, நீங்கள் சொர்க்கவாசியை பார்க்க வேண்டும் என்றால் இப்பொழுது ஒருத்தர் வருவார், அவரை கண்டு கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. அப்போதைக்கு பார்த்தா ஒரு நபித்தோழர், நபித்தோழர்னா வருது, அவர் பேரு கூட வரல, ஒரு நபித்தோழர் அவரு கிராஸ் பண்ணி போறார், அந்த இடத்த கிராஸ் பண்ணி போறார். இதே மாதிரி ஒரு 2-3 தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 2-3 தடவையும் அதே மாதிரி அந்த மனிதர் தான் அந்த இடத்தை கிராஸ் பண்ணி போறார்.
அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஆர்வம், அப்படி என்ன இவங்கள்ட்ட சிறப்பான நற்குணம் இருக்கிறது, அப்படின்னா சொர்க்கத்துக்குரிய காரியத்தை இவர் என்ன செய்கிறார் என்பதை பார்க்கணுங்கிறதுக்காக அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு. எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் சிறிய பிரச்சனை, உங்களுடைய வீட்டுல எனக்கு தங்குவதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கேட்கிறாங்க. தங்குறாங்க, 3 நாள் தங்குறாங்க. அவர்கிட்ட எந்த விதமான பிரத்யேகமான எந்த ஒரு பிரத்யேகமான செயலையும் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பார்க்கவில்லை. சாதாரணமா தான் எல்லாரும் மாதிரி காலையில எந்திரிக்கிறாரு, தொழுவ போறாரு, வியாபாரத்துக்கு போறாரு, குடும்பத்தை கவனிக்கிறார், சாதாரணமா தான் இருக்கிறார். சொர்க்கவாசினா ஏதாச்சும் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம் இருக்கணும்னா அப்படிப்பட்டது எதுவுமே இல்லை. 3 நாள் முடியுது. அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேட்கிறாங்க, அவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து தங்கினதுக்கான காரணம் இதுதான், அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி 2-3 தடவை சொன்னாங்க, நீங்க தான் அந்த இடத்த அப்ப கிராஸ் பண்ணுனீங்க, அதனால என்ன பிரத்யேகமான விஷயம் உங்கள்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்க வந்து தங்கினேன் அப்படின்னு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அந்த நபித்தோழருக்கும் தெரியல, அப்படி என்ன பிரத்யேகமான என்கிட்ட இருக்குது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைசியாக சொல்லுகிறார், நான் யாரையும் தவறாக எண்ண மாட்டேன், யாரையும் என்கிட்ட இந்த ஒரு குணம் இருக்கு, நான் யாரையும் தப்பா நினைக்க மாட்டேன், ஏதேனும் ஒரு தப்பான நினைக்கிற மாதிரி வந்தாலும் இப்படி இருக்காது அப்படி இருக்காது என்று எனது மனதுக்கு நானே சமாதானம் சொல்லிக் கொள்வேன், நான் யாரையும் தப்பா நினைக்க மாட்டேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி நோன்பு வச்சா மட்டும் பத்தாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த மாதிரி இரவு தொழுகை தொழுதா மட்டும் பத்தாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த மாதிரி மற்ற தொழுகைகளை தொழுதால் மட்டும் பத்தாது. ரசூலுல்லாஹ்வுடைய குணநலங்களும் நம்மள்ட்ட இருக்கும், உள்ளம் அந்த மாதிரி இருக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை போல அந்த அளவுக்கு போக முடியலனாலும் அதை எட்டுவதற்கான என் வாய்ப்பையும் இதையும் நாம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது இல்லையே இன்னைக்கு சமுதாயத்துல, அது இல்லையே. அது இருந்துச்சுன்னா புறம் வராது, கோல் வராது. ஏன்? மனிதன் என்பவன் தவறு செய்பவன் தான். ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு வகையில இஸ்லாத்திற்கு உதவி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம தான் எல்லாம் செய்யறோம், நாம தான் இஸ்லாத்திற்கு எல்லாத்தையும் நாம தான் நிலைநிறுத்துறோம், கிடையவே கிடையாது. அல்லாஹ் நாடுகிறான், அல்லாஹ் நிலைநிறுத்துகிறான், அல்லாஹ் நடத்தாட்டுகின்றான், அல்லாஹ் செய்கின்றான் என்கின்ற எண்ணம் வந்துருச்சுன்னா அங்க நான் என்கின்ற எண்ணம் அங்க வராது. ஆனா இங்க என்ன எண்ணம் இருக்கு? நான் செய்கின்றேன், நான் பண்ணுகின்றேன், நான் இஸ்லாத்திற்காக அதை செய்கின்றேன், நான் இஸ்லாத்திற்காக நிலைநிறுத்துகிறேன், நான் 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 என்கின்ற எண்ணம் வருதே தவிர அல்லாஹ் என்கின்ற எண்ணம் வருவதில்லை.
அல்லாஹ் என்கின்ற எண்ணம் வந்துச்சுன்னா எதுவா இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு போயிடும். ஒரு நபித்தோழர் கவிதைகளை பாடக்கூடியவர், அவர் பேரு கொஞ்சம் மறந்துடுச்சு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சபையில உட்கார்ந்து இருக்கும் போது கவிதைகளை சொல்றார், கவிதைகளை பாடுறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உடனே அப்படியே மூஞ்ச காமிச்சு என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் நிறுத்து, உட்கார்ந்து கவிதையெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காது, ஸ்டாப் பண்ணு. உடனே அவர் உடனே என்ன பண்றாருன்னா, அபூ ஹுரைரா அவருடைய பக்கம் முகத்தை திருப்பி சொல்றாரு, இவரை விட சிறந்தவரான அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கக்கூடிய சபையிலேயே நான் கவிதைகள் பாடவில்லையா? அந்த எதிரிகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிரான கவிதைகளை பாடும் பொழுது நான் அவர்களுக்கு பதிலடி கொடுக்க ஒரு விதமான கவிதைகளை நான் பாடவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் எனக்காக பிரார்த்தனை செய்யவில்லையா? யா அல்லாஹ், இவருக்கு நீ ஜிப்ரீலை கொண்டு பாதுகாப்பு கொடுப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு பிரார்த்தனை செய்யவில்லையா? கேட்கிறார் அவர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பொருளாதாரத்தை கொடுத்த இஸ்லாத்திற்காக வேண்டி அவர்கள் துணை புரிந்தார்கள் என்று சொன்னா, அடிமைகளை விடுதலை செய்வதில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்று சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு நீதிமிக்க ஆட்சியை கொடுப்பதிலே இஸ்லாத்துக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பொருளாதாரத்திலே இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீரம் இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருந்தது என்று சொன்னால், காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாள் இஸ்லாத்துக்கு உறுதுணையாக இருந்தது என்று சொன்னால், இந்த சஹாபியினுடைய கவிதையும் இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருந்தது. எல்லாரும் ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவர்கள். ஆனால் அவன் எந்த உதவியும் விட்டு அவன் தேவைகள் அற்றவன். அவனுடைய மார்க்கத்தை அவன் நிலைநிறுத்துவதற்கு அவன் போதுமானவன். அதை நல்ல மனசுல என்னைக்குமே பதிய வைக்கணும். மார்க்கத்தை நிலைநிறுத்துவது, சேர்ப்பது அல்லாஹ்வுடைய கடமையில உள்ளது. யாரையும் பத்தி எடை போடக்கூடிய வேலை நம்மளுடைய வேலையே கிடையாது. எந்த மனிதரை பற்றியும் எடை போடக்கூடிய வேலை நம்மளுடைய வேலை கிடையாது. ஒரு ஒரு ஆத்மாவும் அது எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டதோ அதற்காக வேண்டி அது தயாரிப்பு செய்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அந்த ஆத்மா எதை தயாரித்ததோ எதை சேகரித்ததோ அதை பற்றி அது விசாரிக்கப்படும். அந்த ஆத்மா பதில் சொல்லி, அந்த மனிதர் பதில் சொல்லுவார். ஒரு மனிதர் தவறு செய்கிறார் என்று சொன்னா அந்த மனிதர் செய்யக்கூடிய தவறை தான் வெறுக்க வேண்டுமே தவிர அந்த மனிதரை வெறுத்து விடாது. தவறை வெறுங்க, தவறை வெறுங்க. இதை அவர்கிட்ட சொல்லி பாருங்க, நீங்க செய்யற இந்த தப்பை தான் நான் வெறுக்கிறேன், உங்களை வெறுக்கல நான். அவர் மனசு மாறும்.
பின்னாடி நபித்தோழர்கள் வந்து ஆட்சியாளர்களாக அனுப்பப்பட்ட காலத்துல ஒரு நபித்தோழர் அந்த இதுல அவர் போகும் பொழுது தெருவுல சில பேர் சேர்ந்து ஒரு மனிதரை அடித்துக் கொண்டு இருக்கிறார். கேட்கிறாங்க, ஏன் அடிக்கிறீங்க? அவர் ஆளுநரா இருக்கிறார், ஏன் அடிக்கிறீங்க? இல்ல அந்த மாதிரி இவர் இந்த தப்பு செய்யறார், அதனால ஏன் அடிக்கிறீங்க? இப்ப இவர் மேல உங்களுக்கு கோபம் இல்லையா? இவர் மேல எனக்கு கோபம் அல்ல, இவருடைய தவறின் மீதுதான் எனக்கு கோபம் வருகிறது. இவரை நான் நேசிக்கிறேன், இவரை. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய வார்ப்புகள் இப்படித்தான் இருந்துச்சு. ஆக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நேசம் கொள்வோம். எல்லாரும் ஒரு வகையில அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பணி செய்து கொண்டிருக்கிறார். மார்க்கத்தின் அடிப்படையில குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி அவர்கள் இஸ்லாத்திற்கு உதவி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் சளைத்தவர்கள் கிடையாது. குடும்பத்தை மார்க்கத்தின் அடிப்படையில் நடத்தக்கூடியவர்கள் அவர்கள் அதில் உதவி செய்கிறார்கள். நேர்மையான வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நான் உண்மையை சொல்லித்தான் வியாபாரம் செய்வேன் என்று நேர்மையான முறையிலே வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி அவர் இஸ்லாத்துக்கு ஒரு வகையில துணை புரிந்து கொண்டிருக்கின்றார். வாங்குற சம்பளத்திற்கு சரியான முறையிலே ஊழியம் செய்யக்கூடிய, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய மனிதர் அவர் ஒரு வகையில இஸ்லாத்திற்காக நிற்கிறார். எல்லோரும் ஒரு வகையில இஸ்லாத்திற்காக நிற்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார். யார் யார் எதை எதை சம்பாதிக்கிறார்களோ அதை அதை பற்றி அவரவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். அதை பற்றி முடிவு செய்யக்கூடிய வேலை நம்மளுடைய வேலை அல்ல, அதனுடைய அதிகாரமும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. இப்ப நம்மளுடைய வேலை என்னவென்று சொன்னால், எல்லோரையும் அன்பாக பார்ப்பதும் அனுசரித்து நடப்பதும். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார், எவர்கள் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி எவர் ரமலான் மாதத்தில் நோன்பும் வைக்கின்றாரோ அவர் சொர்க்கம் செல்வார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அவர் அறப்போரில் கலந்து கொண்டாலும் சரி அல்லது வீட்டிலேயே அமர்ந்து கொண்டாலும் சரி, அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி நோன்பும் யார் வைக்கிறாரோ, ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார். மார்க்கம் இலகு. அவன் ஒரு நாளை ஏற்படுத்தி இருக்கிறான், அவன் அந்த நாள்ல முடிவு செய்வான். நாம எதை தயாரிப்போம்ங்கிறதுக்காக நாம தான் தயாரிக்கணுமே தவிர அடுத்தவனுடைய தயாரிப்பை பற்றி குறை சொல்வதற்கோ பேசுவதற்கோ நமக்கு வேலை இல்லை. அதை விற்று முற்றிலுமாக விலகி அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கல்ல, இந்த பகுதியில ஒருத்தர் அப்படி கிராஸ் பண்ணி வருவார், ஒரு சொர்க்கவாசி. அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு போய் தேடுறாங்க பாருங்க. அந்த மாதிரியான குணநலன்களை நம்மள்ட்ட ஏற்படுத்திக் கொள்ளணும், நம்மள ஏற்படுத்திக் கொள்ளணும். தன்னுடைய சகோதரனை புன்முறுவலுடன் நீங்கள் சந்திப்பதும் ஒரு தர்மமாகும்.
உள்ளத்திலே கசடுகளை நீக்கி அன்பாகவும் அல்லாஹ் முடிவெடுத்து விட்டு விஷயத்திலே அவனிடமே விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை வரம்பை கையில எடுக்காமல் எல்லோரையும் அரவணைத்து நடக்கக்கூடிய.